ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, போன தடவை நம்ம உதயசங்கர் ஐயா கதை பார்த்தோம், அப்படிதானே? இன்னைக்கு நாம அந்த பூத்தாத்தா கதையை தான் பார்க்க போறோம். அவர் தமிழ்ல மொழிபெயர்த்த அப்துல்லா பேராம்பரா அப்படின்ற எழுத்தாளருடைய கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது தமிழ்ல மொழிபெயர்த்தவர் ஐயா உதயசங்கர் அவர்கள், அதாவது நமது பூத்தாத்தா. ஓகே, இந்த புத்தகத்துடைய பெயர் இரண்டு தவளைகள். இந்த புத்தகத்துல நாம என்ன கதை பார்க்க போறோம்னா மந்திர கோப்பை. மந்திர கோப்பைனா என்னன்னு பார்க்கலாமா? கதைக்குள்ள போகலாம் குட்டீஸ். கைலாசம்ன்ற ஒரு விவசாயி இருந்தாரு. ஒரு வருடமா மழை பெய்யாததுனால அவருடைய குடும்பம் வறுமையினாலும் கஷ்டத்தினாலையும் பசியினாலையும் வாடிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, அவங்க குழந்தைங்களுக்கு சாப்பிடக்கூட சாப்பாடு கிடையாது. மனைவியும் கணவனுமா சேர்ந்து ரொம்ப நாள் அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது பக்கத்து நாட்டுல போய் எதையாவது சம்பாரிச்சு கொண்டு வரலான்னு யோசனை பண்ணாங்க. உடனே அவங்களுடைய மனைவி தன்னுடைய கணவனான கைலாச விவசாய ஊருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அவரும் குடும்பத்தோட வறுமை தீரணுமே, என்ன பண்றது அப்படின்றதுக்காக அந்த கஷ்டத்துல தான் மனைவி பிள்ளைகளை பிரிஞ்சு அவர் பக்கத்து நாட்டுக்கு வேலை செய்ய போனாரு. அந்த கைலாச விவசாயி நிறைய கிராமங்கள்லாம் தாண்டி போய்கிட்டே இருந்தாரு. அவர் ரொம்ப தூரம் நடந்ததுனால பசியா வேற இருக்காரா, வறுமை வேறயா அவருக்கு. ஸோ 4-5 நாளா அவர் சாப்பிடல, என்ன பண்றதுன்னு தெரியல. அவரு ரொம்ப பசியோட போயிட்டே இருந்தார். அப்போ ஒரு காடு வந்தது. அவரால் நடக்கவே முடியல. அங்க ஒரு மரத்தடி நிழல்ல நம்ம கைலாச விவசாயி படுத்து தூங்கிட்டாரு. அப்ப யாரோ தட்டி எழுப்புறது மாதிரி ஒரு சத்தம். கண் விழிச்சு பார்த்த விவசாயி அகந்து போயிட்டாரு. என்ன அப்படின்னா, அங்க ஒரு சன்னியாசி நின்னாரு. சன்னியாசி என்ன சொன்னாருன்னா, ஐயா இங்க ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது, ஏன்னா கொடூரமான விலங்குகள்லாம் இங்க இருக்குது, அதனால தயவு செய்து எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அந்த விவசாயி சொன்னாரு, ஐயா என் நிலைமை இப்படி, என்னால இந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போக முடியாது, நான் ரொம்ப சோர்வா இருக்கேன், எழுந்தேன்னா மயங்கிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடையும் கண்ணீரோடையும் தான் கவலையை அவரோட பேசிக்கிட்டாரு. அப்ப அந்த சன்னியாசி சொன்னாரு, கவலைப்படாதீங்க ஐயா, நான் உங்களுக்கு ஒரு கோப்பை தாரேன். இந்த கோப்பைய நீங்க எது வேணும்னு நினைச்சு அதோட வாயை தொட்டுறீங்களோ அந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனேயே சரின்னு சொல்லிட்டு விவசாயி கோப்பைய வாங்கிட்டு போயிட்டாரு. சந்தோஷமா போய்கிட்டு இருக்கிற டைம்ல அங்க பார்த்தா ஒரு வீட்டுல இருந்து ஒரே குழந்தைங்களோட அழுக சத்தம். ஏன் இவ்வளோ குழந்தைங்க அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி விவசாயி எட்டி பார்த்தாரு. எட்டி பார்த்தா பாவம் அங்க ஒரு அம்மா 4 குழந்தைங்களை வச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா கிட்ட கேட்கும் போது அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா எங்க வீட்டுல வறுமை தலை விரிச்சு ஆடு, சாப்பாடு இல்ல, உடுத்தி கூட நல்ல துணி கூட இல்லையா அப்படின்ன உடனேயே இந்த கைலாச விவசாயி என்ன செஞ்சாரு, தான் கையில வச்சிருந்த கோப்பைய தொட்டு தடவுனாரு. இவங்களுக்கு சாப்பாடு வேணும்னு நினைச்சாரு. உடனேயே அந்த கோப்பை நிறைய சாப்பாடு நிறைய குறையாம வந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, தின்பண்டங்களும் நிறைய வந்துச்சு. அந்த அம்மாவும் சாப்பிட்டாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுத்தாங்க. இந்த கைலாச விவசாயி ஐயாவும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அவர் அங்க இருந்து கோப்பைய வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. சந்தோஷமா மனைவியை போய் பார்க்கலாம், நம்ம கஷ்டங்கள்லாம் இன்னைக்கோட தீர்ந்து போச்சுன்னு சொல்லி வேக வேகமா நடந்து போனாரு. பாவம் அங்க போனா என்னாச்சு அப்படின்னா, மனைவி கிட்ட கோப்பைய காட்டுறாரு. மனைவியும் சாப்பாடு வேணும்னு நினைச்சு அந்த கோப்பையோட வாயை தொட்டு தடவுறாங்க. எதுவுமே வரல. விவசாயி அதிர்ந்து போயிட்டாரு. மறுபடியும் அவர் வேகமா கோப்பைய வாங்கி அவர் தொட்டு தடவி பாக்குறாரு. எதுவுமே வரல. விவசாயிக்கு அழுக தாங்கவே முடியல. மறுபடியும் தான் மனைவி கிட்ட சொல்லிட்டு அதே இடத்துக்கு கடந்து போனாரு. அங்க போய் அதே மரத்தடியில படுத்திருந்தாரு. ஏற்கனவே வறுமையின் காரணமா அவரு நிறைய நாட்களா சாப்பிடல. மறுபடியும் அதே சோர்வோட 3 நாளா அந்த இடத்துல படுத்திருக்கிறாரு. 3 நாள் கழிச்சு சன்னியாசி அவர் தொட்டு கூப்பிடுறாரு. ஐயா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ன உடனே, நீங்க கொடுத்த கோப்பையில நான் சாப்பாடு வேணும்னு நினைச்சு தொட்டு தடவும் போது அதுல வரலங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனேயே அப்போ சன்னியாசி சொன்னாரு, அப்படி வராம இருக்காதேயா, எங்க அந்த கோப்பையை காமிங்க அப்படின்ன உடனேயே கோப்பையை எடுத்து விவசாயி நீட்டினாரு. அதை பார்த்த உடனே சன்னியாசிக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. என்ன அப்படின்னா, இந்த கோப்பை நான் கொடுக்கலையே ஐயா, இந்த கோப்பையை நீங்க எங்க போய் வாங்குனீங்க அப்படின்னு சொன்ன உடனே விவசாயி, ஐயா இல்லைங்கய்யா, இதுதான் நீங்க கொடுத்த கோப்பை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே சன்னியாசி சொன்னாரு, கட்டாயமா இது நான் கொடுக்கலங்கய்யா, நீங்க ஏதாவது ஏமாத்துறீங்களான்னு சொல்லி அவரு கேட்டாரு. உடனே விவசாயி சொன்னாரு, இல்லைங்கய்யா, நீங்க கொடுத்த கோப்பை தான்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவருடைய மூளைக்குள்ள ஒரு நினைவு வந்து போனது. என்ன அப்படின்னா, நாம போகும்போது இந்த கோப்பைய அந்த அம்மா வீட்டுல அந்த குழந்தைங்க பசிய ஆத்துச்சே, அப்ப அந்த இடத்துல மாறி இருக்குமோன்னு நினைச்சு விவசாயி யோசனை பண்ணிக்கொண்டே அதை வந்து சன்னியாசிட்ட சொல்றாரு. சன்னியாசி வேற ஒரு கோப்பைய விவசாயிக்கு கொடுக்கிறாரு.
வாங்கிட்டு சந்தோஷமா விவசாயி வர்றாரு. வாங்கிட்டு வந்து அந்த அம்மா வீட்டுக்குள்ள விவசாயி போறாரு. அம்மா, நீங்க நினைச்சது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு கோப்பை கிடைச்சிருக்கு, இந்தாங்க உங்க வறுமைய போக்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுடைய மூஞ்சியெல்லாம் வெளிரி போச்சு. மாதிரி தப்பு செஞ்சா பயப்படுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த அம்மாவுடைய முகம் பயங்கரமா வெளிரி போச்சு. அந்த அம்மா இல்ல கோப்பை கோப்பை அப்படின்னு சொல்லி இழுத்தாங்க. உடனே விவசாயி சொன்னாரு, அம்மா தயவு செய்து அந்த கோப்பையை நீங்க கொடுத்துருங்க, இந்தாங்க நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கிற கோப்பைன்னு சொல்லி இந்த கோப்பையை கொடுத்துட்டு விவசாயியும் அந்த கோப்பையை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து வேகமா தம் மனைவி இருக்கிற ஊருக்கு போனாரு. மனைவி பிள்ளைகள்கிட்ட அந்த கோப்பையை காமிக்கிறாரு. மனைவி வந்து சாப்பாடு வேணும்னு நினைச்சு அந்த கோப்பையோட வாயை வந்து தட்டு தடவுறாங்க. உடனே சாப்பாடு கிடைக்கிது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த பேராசை இல்லாம அந்த கோப்பை கிட்ட கேட்டு தொட்டு தடவி வாங்கிக்கிறாங்க. அன்றையிலிருந்து விவசாய குடும்பம் செல்வ செழிப்பா வாழ்ந்து வந்தாங்க. என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மந்திரை கோப்பை நல்லா இருக்குல்லடா. லீலாத்த எப்பயுமே உங்ககிட்ட என்ன சொல்லுவேன்? சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், we will meet next video.